இனிமேட்டு ஒவ்வொருத்தனுமே வந்து நம்ம நிறுவனத்தை வந்து கை வைக்கிறதுக்கோ பேசுகிறதுக்கோ பயப்படணும், நடுங்கணும்.
அங்கே வந்து ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி நம்ம அதுக்கப்புறம் நம்ம எந்த இதில் இருந்து வந்திருக்கோம், Myv3 ads banner வைக்கலாம். மற்றபடி நீங்கள் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் அங்கே நீங்கள் வந்து வச்சுக்கலாம், கட்டிக்கலாம், கொடி கட்டலாம், அது எதெல்லாம் அங்கே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். கவர்மெண்ட்டுக்கு தெரியணும்.
வணக்கம், நான் உங்கள் பெயர் சிங்காரவேலு பாலமணி. இதில் நடக்கக்கூடிய விஷயங்கள் நம்மளுக்கு எப்படி தெரியும்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இந்த Myv3 CM குரூப்பில் வந்து கிட்டத்தட்ட நம்ம ஆளுங்க ஒரு எல்லா மாவட்டத்துலேயும் ஒரு 2 பேர் 3 பேர்னு உள்ளே விட்டுருக்கிறேன். அவங்க மூலிமா ரகசியமான தகவல் வாங்கிட்டு இருக்கிறேன். இவங்களோட அடுத்த கட்ட திட்டம் என்னன்றது விரைவில் காணொலியாக போடுறேன், காத்திருங்கள். நேற்று மாலை ஒரு வீடியோ போட்டிருந்தேன். சொன்ன மாதிரி ரிப்போர்ட் அடிச்சிட்டானுங்க. அதெல்லாம் ஒரு பிறப்பின் சந்தேகம், ரிப்போர்ட் அடித்ததுங்களாம். சரி விடுங்க. இதில் வந்து இன்னொரு பெரிய விஷயம் என்னென்னா, நேற்று நான் இந்த வீடியோ பதிவு பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அங்கே பிரச்சனை நடந்திருக்குது. Myv3 ads MD mister Sakthi Anandan, உங்கள் பேரை மொத மொத யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நேற்று வந்து கமிஷனர் ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து அவ்வளோ கூட்டம் கூட்டிக்கிட்டு போனது சட்டத்திற்கு சரியான்றது தெரிஞ்சுங்க. இதை வந்து நீங்கள் வந்து மக்களை கேடயமாக பயன்படுத்துகிறீங்களான்ற ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் மேலே ஒரு புகார்னும் போது நீங்கள் வந்து அதை சமாளிக்கணும். நீங்கள் மக்களை கேடயமாக பயன்படுத்துகிற மாதிரி தான் தெரியுது. காரணம் வந்து தனிப்பட்ட உங்கள் Myv3ன்ற ஒரு கம்பெனி மேலே தான் வந்து இது பண்ணி புகார் அளிக்கப்பட்டது. தம்பி அசோக் ஸ்ரீநிதி வந்து கொடுத்துருந்தார். அதைத் தொடர்ந்து முன்னாள் மத்திய அமைச்சர் மரியாதைக்குரிய அன்புமணி ராமதாஸ் அவர்கள் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து நீங்கள் வந்து பதில் சொல்ல வேண்டியது வந்து நீங்கள் தனிப்பட்ட முறையில் எங்களை மாதிரி யூடியூபர்ஸ் மேலே வந்து நீங்கள் வந்து வழக்கு போடணுன்னாலும் சரி, புகார் கொடுக்கணுன்னாலும் சரி, நீங்கள் தனிப்பட்ட முறையில் போய் கொடுங்க. அது என்ன ஆளை கூட்டிகிட்டு போகிறது. ரெண்டாவது, நீங்கள் பேசின விதங்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, அதாவது ஒரு காவல்துறை அதிகாரிக்கிட்ட வந்து எப்படியெல்லாம் பேசக்கூடாதோ, எப்படியெல்லாம் நடந்துக்கக்கூடாதோ அப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு கிட்டத்தட்ட வந்து மறைமுகமாக நீங்கள் வன்முறையை தூண்டுறீங்க. என்ன சொல்கிறீங்க? திங்கக்கிழமை திங்கக்கிழமை கூட்டத்தை கூட்டுன்றீங்க, அங்கங்கே இது பண்ணுன்றீங்க. அப்போ வந்து நீங்கள் வந்து ஒரு கலவரத்தை தூண்டி விட்றீங்களா? நீங்கள் கலவரத்தை வந்து மறைமுகமாக தூண்டி விடுவதாக தெரிகிறது. இதோ இப்போ வர ஆடியோஸை கொஞ்சம் கேட்டு பாருங்கள். கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்கள் மக்கள்லாம் வந்து எப்படி ரகசியமாக வாட்ஸ்அப்பில் பேசிக்கிறாங்கன்னு. இன்னும் நிறைய தகவல்கள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் போடுவேன், தயாராக இருங்க. இப்போ இந்த ஆடியோவை வந்து கேளுங்க. கேட்டுட்டு முடிக்குவாங்க மக்களே, இவருடைய எண்ணம் என்னன்றது தெரிஞ்சுங்க. இவங்க வந்து இவங்க ஏமாற்றிட்டு வர்றாங்க, ஓடலை, இவங்க கரெக்டாக நடத்துகிறாரு நடத்தலை, இதெல்லாம் வந்து காவல்துறை, சட்டம், கோர்ட்டு, நீதிமன்றம் மூலமாக இவர் நிரூபிக்கட்டும். அதுக்கு முன்னே இவர் வந்து பண்ணுறது வந்து என்னென்னா சுத்தமான களவாணித்தனம். இதில் வந்து எந்த விதமான மாற்றமும் கிடையாது. மக்களை தூண்டி விட்டு இதை பற்றி இன்னொரு வீடியோ ஒன்று இன்னும் கொஞ்ச நேரத்தில் நான் ரெடி பண்ணி போடுறேன். ஒரு நேரில் வந்து பேச முடியாத ஒரு இடத்துல இருக்கிறேன் நான். விரைவில் நான் வந்து அந்த வீடியோ வந்து இன்றைக்கி ஈவினிங்குள்ளே நான் அப்லோட் பண்ணுறேன். நன்றி.
ஒரு மிக முக்கிய தகவல், கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய மக்கள் பிஎம்ஓஎம் யார் இருந்தாலும் எனக்கு இம்மீடியட்டாக இந்த குரூப்பில் எனக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேவா? இம்மீடியட்டாக நீங்கள், நான் ஒரு லொக்கேஷன் அனுப்புகிறேன், நீங்கள் எல்லாம் அங்கே இம்மீடியட்டாக வர மாதிரி இருக்கும். இந்த வாய்ஸ் டாக்கை கொஞ்சம் சிவியராக எடுத்து மல்லான்னு வந்து சொல்லுங்கள். இப்போ டைம் வந்து 7:33. ஸோ இந்த டைமுக்கு நான் கேட்குறேன். இப்போ வந்து கோயம்புத்தூர் பீப்புள் மட்டும், கோயம்புத்தூரில் இருக்கவங்க மட்டும் எனக்கு இமீடியட்டாக சொல்லுங்கள். உங்கள் எல்லாருக்கும் ஒரு லொக்கேஷன் அனுப்பிவிட்றேன். அந்த லொக்கேஷனுக்கு இங்கே இருக்க மக்களை இமீடியட்டாக வர சொல்லுங்கள். ஓகே, வெரி இம்பார்ட்டன்ட், ரொம்ப அர்ஜென்ட்டு. ஸோ ஒரு முக்கிய ஒரு விசாரணைக்காக நம்மளை இங்கே அடைச்சி வச்சுருக்காங்க இல்லையா? ஸோ இப்போ வந்து நம்ம எம்டி சார் வந்தால் மட்டும்தான் நம்ம இங்கேருந்து கிளம்புற மாதிரி திட்டம். ஸோ அந்த திட்டத்தில் அவங்க வந்து இப்போ நாங்கள் கிளம்ப சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு நமக்கு கிடைச்சிருக்கக்கூடிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட். ஸோ அதனால் அந்த சுற்றி இருக்கக்கூடிய மக்கள் கண்டிப்பாக உங்கள் டீம் மெம்பர்ஸ் யாராக இருந்தாலும், நீங்கள் வெளியூர் இருந்தாலும் உங்கள் டீம் மெம்பர்ஸ் அங்கே இருந்தால் அவங்களை கூப்பிட்டு நான் இப்போ ஒரு லொக்கேஷன் ஷேர் பண்ணுறேன், அந்த லொக்கேஷனுக்கு வர சொல்லுங்கள். யார் இருந்தாலும் கோயம்புத்தூர் லொக்கேஷனில் இந்த லொக்கேஷனுக்கு இமீடியட்டாக வர சொல்கிறேங்க. நாம தான் இன்றைக்கி ஜெயிக்கிறோம். ஸோ அதுக்கு உண்டான முயற்சிகள் தான் இங்கே போயிட்டுருக்கு. நீங்கள் இமீடியட்டாக அந்த லொக்கேஷனுக்கு வர சொல்லிடுங்க.
வேறு எந்த விஷயம் எந்த ஊடகம் அனௌன்ஸ் பண்ணாலோ பப்ளிஷ் பண்ணாலும் அதை இப்போதைக்கு நம்ப வேண்டாம். அடுத்த அப்டேட்டு எம்டி ஃபோரமில் வரும். உங்கள் டீமை இன்சிஸ்ட் பண்ண வேண்டிய ஒரே ஒரு ஒர்க்கு என்னென்னா எம்டி ஃபோரமை ஃபாலோ பண்ணுங்க. ரெண்டாவது, தேவையில்லாத மற்ற சேனல்ஸு, மற்ற பாப்புலர் XYZ YouTuber, ஃபேஸ்புக்கரு இவங்கள தான் ஃபார்வர்டே பண்ணாதீங்க. அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா ஃபஸ்ட்டு அன்சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லுவேன், பர்சனலாக சொல்கிறேன். ஓகேங்களா? ஃபார்வர்ட் பண்ணாதீங்க, கட் பண்ணுங்கள். இதை பேசுனா அவங்களுக்கு வருமானம், அவன் பேசுவான். நம்மளே அதை அதிகப்படுத்தி கொடுக்க வேண்டாம். ஏன்னா இது இன்னொரு ஸ்பெகுலேஷன் போகும். ரெண்டாவது, இதுக்கு நம்ம கம்பெனிக்கு ஏதாவது பண்ணணும்னு நினச்சோம்னா உங்கள் டீமில் காட்டுங்க. பிஸ்னஸை முடிஞ்சளவு டபுள் பண்ண பாருங்கள், இல்லை ட்ரிபிள் பண்ணுங்கள், இல்லை 10 மடங்கு கொண்டு போங்க. அது உங்கள் கையில் இருக்குது. ஓகே, ஆஸ் ஆஃப் நோ எம்டியை தவிர மற்றவங்க எல்லாரும் release. So chill, relax, have a great day guys. அடுத்த அப்டேட்டு ஒரு 1 மணி நேரம் கழிச்சு இல்லை 1.5 மணி நேரம் கழிச்சு நான் சொல்கிறேன். ஓகேங்களா?
ஆமாங்க, இன்னும் வந்து பிளேஸ் கன்ஃபர்மேஷன் ஆகலை. பட் தகவல் எல்லாருக்கும் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த குரூப்பில் இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வாய்ஸ் டாக் போடுறேன் இந்த விஷயத்தை பற்றி. ஸோ எல்லோரும் தயாராக இருங்க. நம்ம படை யாருங்கிறத அந்த இடத்துல நம்ம காட்டணும். ஆனால் இடம் உங்கள் லீடர் மூலிமா, உங்களுடைய அணி தலைவர் மூலிமா கூடிய விரைவில் நான் அறிவிக்கப்படும். சரிங்களா? ஆனால் தயாராக இருந்துங்க. திங்கக்கிழமை தயாராக இருந்துங்க. டைமிங் எந்தெந்த பிளேஸில் உங்கள் லீடர் வந்து உங்களுக்கு அறிவிப்பாங்க. இந்த குழுவில் இருக்க எல்லோரும் வந்தாகணும், அவ்வளோதான். இது ஆப்ஷன் கிடையாது, கம்பல்ஷன். ஸோ இடம், தேதி, அதாவது நேரம் உங்கள் லீடர் மூலிமா தெரிவிக்கப்படும். தயாராக இருந்துங்க. ஸோ நம்மளுடைய புரட்சி மீட்பு நாளில் நம்ம வந்து ஒன்றா வந்து கோயம்புத்தூரில் சந்திக்கலாம். வாழ்த்துக்கள் ஃப்ரெண்ட்ஸ். குடும்ப உறுப்பினர்களுக்கு காலை வணக்கம். நாளைக்கு நம்ம கோயம்புத்தூர் ப்ரோக்ராமுக்கு எல்லாம் தயாராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்தந்த லீடர் மூலிமா ஸோ நீங்கள் வந்து ஆர்கனைஸ் ஆகி வந்துடுங்க எந்த ஊரில் இருந்தாலும். அதே மாதிரி கோயம்புத்தூர் வந்து என்ட்ரன்ஸ் ஆகிற இடத்துல நீலம்பூர் ஹைவேஸ், ஓகேங்களா, இந்த எல்என்டி பைபாஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த பைபாஸ்லேயே வந்து இந்த, அதாவது கோயம்புத்தூர் என்ட்ரன்ஸ்லேயே, ஓகேங்களா. ஸோ அங்கேருந்தே நம்ம வந்து வண்டியெல்லாம் ஸ்டாப் பண்ணி பேசுறதுக்கு முடிவு பண்ணியிருக்கு. ஸோ அதனால் நீங்கள் எல்லோரும் வந்து காலையில் அந்த இடத்துல ஒரு 9:30க்குள்ளே அதிகபட்சம் அங்கே அசம்பிள் ஆகிற மாதிரி வந்துடுங்க. வரவங்க அவங்கவுங்க காலையில் டிஃபன் வந்து சாப்பிட்டுட்டு வந்துடுங்க, அல்லது கையில் இருந்தாலும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. தண்ணிக்கெல்லாம் 2 கேன் 3 கேன் தலைக்கு வாங்கி வச்சுக்கோங்க. வரப்போ குடை இருந்தாலும் கொண்டுட்டு வந்துடுங்க. பிஸ்கட் பாக்கெட் வாங்கிட்டு வந்துடுங்க, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்த்துக்குங்க. ஏன்னா வெயில் இருக்கும், மழை வந்தாலும் வரலாம். ஸோ வாட்டெவர் எது நடந்தாலுமே நமக்கு வந்து அந்த ஒரு சேஃப்டிக்காக எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது ரொம்ப முக்கியமான விஷயம். டீம் மெம்பர்ஸ் எல்லோரும் அவங்கவுங்க லீடர் வந்து ஆர்கனைஸ் பண்ணி நம்ம நிறுவனத்தோடைய உரிமை மீட்பு போராட்டம் நாளைக்கு நடக்குது. அதுக்காக நம்ம எல்லோரும் நம்மளுடைய முழு சப்போர்ட்டை வந்து நாளைக்கு நம்ம பண்ணுறோம். நம்ம யாருங்கிறத இந்த உலகத்துக்கே, இந்தியாவுக்கே திரும்பி வந்து நம்ம வந்து பார்க்கணும். ஓ, இவங்க இப்பேற்பட்ட ஆள் மேலே நம்ம வந்து கை வச்சிட்டோம், இனிமேட்டு ஒவ்வொருத்தனுமே வந்து நம்ம நிறுவனத்தை வந்து கை வைக்கிறதுக்கோ பேசுகிறதுக்கோ பயப்படணும், நடுங்கணும். அந்த மாதிரியான ஒரு விஷயம் நாளைக்கு ஒரு வரலாற்று சிறப்புமிகும் நாளாக வந்து நாளைக்கு நடக்க போகுது. அதுக்கு உங்களோட சப்போர்ட் வந்து கண்டிப்பாக இருக்கும், ஓகேவா? ஆல்ரெடி பெனிஃபிட்ஸ் வாங்கிட்டு இருக்க எல்லாருமே வந்து இது நீங்கள் பண்ணுவீங்க, நான் முழு மனதார நம்புகிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நாளைக்கு சந்திக்கலாம். நேரில் வந்து சந்திக்கலாம். வாங்க நாளைக்கு நேரில் பார்க்கலாம். வந்துட்டு அங்கே இருக்கவங்க யாராவது இருந்தால் எனக்கு யாரும் மேக்ஸிமம் கால் பண்ணாதீங்க, என் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஓகேவா? Thank you friends.
நீங்கள் வர வேண்டிய லொக்கேஷன் இதுதான். நீங்கள் இங்கே வந்துட்டாலே உங்களுக்கான எல்லா டீட்டெயில்ஸும் கிடச்சிரும். இதை வியூ பண்ணி நாளைக்கு எல்லாருமே கொஞ்சம் ஏர்லி மார்னிங்கே அங்கே ஒரு 9 மணிக்குள்ளே நீங்கள் அங்கே உள்ள அசம்பிள் ஆயிருங்க. ஏன்னா நாளைக்கு மண்டேங்கிறனால ஸ்கூல் காலேஜ் எல்லாமே ஓப்பனில் இருக்கும். அது இல்லாமல் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் டு பாலக்காடு ரோடு, அது மெயின் டிராஃபிக்கான ஒரு பகுதி. அதனால் கொஞ்சம் நீங்கள் எவ்வளோ நேரமாக இங்கேருந்து கிளம்பி அங்கே வரணுமோ அந்த அளவுக்கு கொஞ்சம் அவங்கவுங்க அந்தந்த ஊர்லேருந்து கொஞ்சம் நேரமாக கிளம்பி ஒன்று சேர்ந்துருங்க. வரும்பொழுது பேனரோ கட்சி இது மாதிரி எதுவும் பண்ண வேண்டாம். நீங்கள் அங்கே வந்து ஒரு இடத்துல அசம்பிள் ஆகி நம்ம அதுக்கப்புறம் நம்ம எந்த இதுலேருந்து வந்திருக்கோம், Myv3 ads banner வைக்கலாம். மற்றபடி நீங்கள் என்ன பண்ணணுமோ அதெல்லாம் அங்கே நீங்கள் வந்து வச்சுக்கலாம், கட்டிக்கலாம், கொடி கட்டலாம், அது எதெல்லாம் அங்கே வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இங்கேருந்து வரும்போதே Myv3 ஆட்ஸுங்கிறத ஒரு மென்ஷன் பண்ணி வர வேண்டாம். அவங்கவுங்க பர்சனல் ஒர்க்காக நீங்கள் வர்றதா தெரியப்படுத்தி தான் அங்கேருந்து வரணும். அதே மாதிரி கொஞ்சம் நேரமாக கிளம்பி எல்லாமே ஒரே இடத்துல அசம்பிள் ஆயிருங்க. நீங்கள் எவ்வளோ குயிக்காக அங்கே வரீங்களோ அந்த அளவுக்கு நம்ம ஒற்றுமை மேலோங்கி நம்ம எல்லாருமே கலந்துக்கிட்டு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருவோம். வெற்றி தான் நமக்கு, இது Myv3 ஆட்ஸ்னாலே வெற்றி தாங்க. இருந்தாலும் கவர்மெண்ட்டுக்கு தெரியணும், அந்த அரசாங்கம் இனிமேல் நம்மளை வந்து தனியாக இதுக்குன்னு நமக்குன்னு ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கணும். பொருளாதாரத்தில் இன்றைக்கி நம்ம மக்கள் எத்தனை பேர் முன்னேறி இருக்கோம், இன்னும் வருங்காலத்தில் மக்கள் இன்னும் எப்படியெல்லாம் நல்ல வாழ்க்கை வாழ போகிறாங்கிறது நம்ம ப்ராடக்ட் மூலயமா கொடுத்துட்ருக்கோம், ஆரோக்கியமான ப்ராடக்ட்டு. அதனால் தெளிவாக உங்கள் டீமுக்கு எல்லாமே தெளிவாக சொல்லி கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் நேரமாக உங்கள் டீமுக்கு சப்போர்ட் பண்ணி அவங்கள எல்லாத்தையும் கூட்டிகிட்டு எவ்வளோ நேரமாக வர முடியுமோ அதற்குள்ளே ஒரு 9 to 10 மணிக்குள்ளே எல்லாருமே ஒரே இடத்துல அசம்பிள் ஆகணும். அதுக்கான அழைப்பு தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். மறக்காமல் எல்லாருமே வந்துடுங்க. இந்த லொக்கேஷன் தான். மறக்காமல் உங்கள் டீமில் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணிடுங்க. உங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கோம். நீங்கள் அங்கே வந்து எனக்கு மெசேஜ் போடுங்க இண்டிவிஜுவலாக. உங்களுக்கு என்ன வேணுமோ நான் என்ன முடிஞ்சது எல்லாமே பண்ணிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? அனைவரும் ஒன்று கூடுவோம், வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள், நன்றி.